ஜீ தமிழில் ஒளிபரப்பான செம்பருத்தி serial இல் நம்ம கார்த்திக் சாருக்கு ஜோடியாக நடித்து ரொம்பவே ஃபேமஸ் ஆனவங்க தான் shabaana அவர்கள். செம்பருத்தி அந்த ஒரு serial மக்கள்கிட்ட நல்லாவே ரீச் ஆச்சு இல்லையா? ஷபானாவுமே அந்த அளவுக்கு ரீச் ஆனவங்க தான். அண்ட் shabaana ஆரியன் இவங்க ரெண்டு பேருமே காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டவங்க தான். இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு தனி ஃபேன் பேஸ் இருக்குது, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அண்ட் இப்போ shabaana வந்துட்டு எந்த ஒரு சீரியலுமே இல்லையே அப்படின்ற மாதிரி தான் ரசிகர்களுடைய கேள்வியாக இருந்தது. அண்ட் ரீசெண்டாக அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கியூ அண்ட் ஏ செஷன் நடத்தியிருந்தாங்க. அதில் வந்துட்டு ஒரு ரசிகர் உங்களுடைய நெக்ஸ்ட் ப்ராஜெக்டோடைய அப்டேட் என்ன அப்படின்னு வந்து கேட்டதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வெரி சூன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ கூடிய சீக்கிரமே நம்ம ஷபானாவுடைய நியூ ப்ராஜெக்ட் க வர இருக்குது அப்படின்றதால ரசிகர்கள் எல்லோருமே ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, shabaana கிட்ட இன்னொரு ரசிகர் கேட்ட ஒரு கேள்வி, உங்களுடைய favourite picture with your hero, அதாவது நம்ம ஆரியன் shabaana கணவன் மனைவியாக எடுத்துக்கிட்ட புகைப்படம், அதில் உங்களுடைய ஃபேவரட்டான பிக்சர் என்ன அப்படின்னு வந்து கேட்டதற்கு shabaana வந்து ஒரு பிக்சரை வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த பிக்சருக்கு பின்னாடி ஒரு சூப்பரான ஒரு ஸ்டோரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அது என்ன ஸ்டோரி அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஆரியன் shabaana இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒன்றா ஒரு ப்ராஜெக்ட் பண்ணலாம் அப்படின்னு வந்து கமிட் பண்ணி அதோட பூஜையும் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பூஜையப்போ எடுத்துக்கிட்ட ஒரு பிக்சர் தான் அது. பட் ஆனால் ஒரு சில காரணங்களால் அந்த ப்ராஜெக்ட் வந்து அப்படியே ட்ராப் பண்ணிட்டாங்க. மேபி இன் ஃப்யூச்சரில் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்ட்டு வந்து பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ கூடிய சீக்கிரமே நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு serial நடிங்க, நாங்கள் எல்லாருமே அவ்வளோ சப்போர்ட் கொடுப்போம், because எங்களுடைய ஆசையே அதுதான் அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் எல்லாருமே அவங்களுடைய கருத்துக்களை தெரி பண்ணி தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன, உங்களுக்கு ஆரியன் shabaana இந்த ஜோடியை எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றதெல்லாம் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.